பதினாலே வயசு, நைன்த் ஸ்டாண்டர்ட். நான் நடத்தினது அறத்துப்பால். திருக்குறளை மூடி வச்சுட்டேன், அப்புறமா படிச்சுக்கலாம். அதன் என்ன எழுத்து பாருங்க. நாலு வித பண்புகளும் இருக்கும். மனப்பாடம் ஆயிடுச்சுங்க எனக்கு, ஒரே வாட்டி தான் படிச்சேன். நாலு வித பண்புகளும் இருக்கும், அவள் நாவசைய நான்கு மறை பிறக்கும். விழி சந்திரனோ சூரியனோ என்று தினம் ஐயமெழ கண்களிலே ஜாடை பல தெரிக்கும், உடல் சிலிர்க்கும். அன்றொரு நாள் பெண்ணவளை பார்த்தேன், அந்த பெண்ணழகை கண்டு மனம் வேர்த்தேன். அட பீடி வாங்க காசு இல்லை, பென்சு வண்டி யோசனையா என்று மனம் சொல்லிவிட மறந்தேன், உடனே இறந்தேன் என்று எழுதியிருந்தான். இன்னிசை வெண்பா. இவ்வளவு சிறப்பாக எப்படியப்பா எழுதுறேன்னு வெளியில வந்து கேட்டா ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டாங்க. பேர் சுஜாதா மிஸ் பிளஸ் டூங்கிறான். ஒரு ஆசிரியர்கிட்ட இதை சொல்லணுமே, கேட்டுக்கிட்டு ஆசிரியர் அவனை உயிரோட விடணுமே. ரசனை என்கின்ற புள்ளியில் என் இதயம் நிலைத்திருந்த காரணத்தினால் அந்த குழந்தையிடம் வெளிப்பட்ட காமத்தை பார்க்காமல் அந்த வயதிற்கே உரிய அந்த காதலால் தள்ளப்பட்ட அந்த சொற்களினுடைய லயத்தை நான் ரசித்தேன். அந்த பையனை வெளியில கூப்பிட்டேன். பா நல்லா எழுதுறப்பா. இல்ல மிஸ், எல்லாரும் என்ன திட்டுறாங்க, நான் நல்ல பையன். இல்ல மிஸ், அப்படி சொல்லாத, எழுது. எனக்கு எழுதலாம் வராது. நல்லா எழுதுறப்பா, எழுது. மரபா எழுதுற, எழுது. வராது மிஸ், எழுத வருது. தத்தக்காரன் கொடுக்குறேன். தத்தக்காரன் என்ன மிஸ், ராகம் கொடுக்குறேன், எழுதுப்பா. எழுதுனா என்ன பரிசு வேணுமோ கேளு, தரேன். அவன் கேட்ட பரிசு என்ன தெரியுமாங்க? ஒன்பதாவது வகுப்பு மாணவனிடத்தில் நான் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறேன். அந்த குழந்தை சொன்னான், பாரதிதாசன் கவிதை வாங்கி தருவீங்களா மிஸ்? பாரதிதாசன் கவிதையை கேட்கக்கூடிய ஒன்பதாவது வகுப்பு மாணவன் வாங்கி தரேன், எழுது. எப்படி எழுதுறது மிஸ்? தான தனந்தன தான தனந்தன தானா, தான தனந்தன தான தனந்தன தானா, இவ்வளவுதான். தெரியலையே மிஸ் எழுதுறதுக்கு. அடி எடுத்து கொடுத்தேன். அவ வானத்து நிலாவை வளைச்சி போட்டு வச்சிருக்கா பொட்டு, அவ வானத்து நிலாவை வளைச்சி போட்டு வச்சிருக்கா பொட்டு, அது அத்தா மனசு தொட்டு. எழுதுறியா? நாளைக்கு எழுதிட்டு வரேன் மிஸ். பையன் எழுதிட்டு வந்தாங்க. என்னை கேட்டால் பாரதி எழுதிய வீரியம் மிக்க பாடல்கள் எல்லாம் அந்த பதினான்கு பதினைந்து வயதில் தான் சாத்தியம். அந்த வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளின் ரசனையை நாம் கெடுத்து விட்டதன் காரணமாகத்தான் வன்முறையாளர்களாக அவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது என்னுடைய கணிப்பாக இருக்கிறது. இது ஒரு ஆசிரியையாக நான் சொல்லுகிறேன். இந்த குழந்தை சொன்னாங்க, எழுதிட்டு வந்தாங்க அடுத்த நாள். எப்படி எழுதியிருக்கான் பாருங்க. கண்ணுக்குள் இருக்கு காவேரி போல காத்திருக்கும் பொண்ணே. தத்தகரம் தப்பவே இல்லைங்க. கண்ணுக்குள் இருக்கு காவேரி போல காத்திருக்கும் பொண்ணே, பக்கம் ஓடி வாடி என் கண்ணே, நான் காத்து காத்து நின்னு மனசு வாடி போச்சு ஏங்கி, என்னை வாட்டுவதேனோ பாங்கி. பெய்யுமழையில மின்னல போல முகத்தை நீயும் காட்டி, என் உசுர கொஞ்சம் வாட்டி, நான் செத்து செத்து புழைக்க நீயும் போகிறியே நில்லு, என்னை கொல்லுவதேனோ சொல்லு. நீ ஓடக்கரையில வளைஞ்சி நெளிஞ்சு நடக்க அழக பார்த்து இந்த அனசில் இருக்குது வேத்து, வழி போகும்போது நின்னு முகத்தை நீயும் கொஞ்சம் காட்டு, இந்த உசுரை இன்னும் வாட்டு. நீ வயற போதில வளைஞ்சு நெளிஞ்சு கோலம் போட்டு பழக அத்தான் ரசிக்க அந்த அழக, உன் கொலுசு சத்தம் குலுங்க குலுங்க ஏங்குதடி நெஞ்சு, வஞ்சி நீயும் வந்து கொஞ்சு, என் மாமா வீட்டு மயில நீயும் மாறி போகலாமா, என்னை வாட்டி வதக்கலாமா, நான் கொஞ்சம் கொஞ்சம் வஞ்சி நீயும் மிஞ்சி போகலாமா, மனசை போட்டு மிதிக்கலாமா. முடிச்சான். நான் கூப்பிட்டு சொன்னேன், நாளைக்கு உன்னை சந்திக்கிறேன், பாட்டு முடியல. என்ன பாட்டு முடியல, என்னை போட்டு மிதிக்கலாமான்னு பாட்டை முடிக்காத. வேற எப்படி மிஸ் முடிக்கிறது எனக்கு தெரியாது. பாட்டை முடிச்சுட்டு வா, புக் வாங்கிக்க. அடுத்த நாள் பாட்டை முடிச்சுட்டு வந்தான். நான் காலு மேல காலை போட்டு அலைஞ்ச தண்ணி மேல, நான் காலு மேல காலை போட்டு அலைஞ்ச தண்ணி மேலே என் மனசு பதிஞ்சதால நான் ஓட்ட போட்ட ஓடம் போல ஆடுறேண்டி சாலம், நம்ம கூடுவது எந்த காலம்.
இதெல்லாம் அந்த பிள்ளைங்க எழுதுனுச்சுங்களா, இல்லை அந்த பிள்ளைங்க எழுதுனதா சொல்லி நீயே எழுதுனதெல்லாம் சொல்லிட்டு இருக்கியா?
ஐயா, ஒரு ஆணாக இருந்தாலாவது நீங்கள் இந்த கேள்வியை கேட்கலாம். தன் காதலிக்காக அந்த அந்த பையன் எழுதின பாட்டு. மனதிலே உணர்வு நிலை மோதுகின்ற பொழுது அதை உடல் சார்ந்த சிந்தனையில் செலுத்தாமல் கலை சார்ந்த சிந்தனையின் பக்கம் திருப்புவதற்கு ஒரு ரசனையின் புள்ளி தேவைப்படுகிறது. அந்த ரசனையின் புள்ளியில் நின்று கொண்டுதான் எத்தனையோ கவிஞர்கள் மிகப்பெரிய பேர் இலக்கியங்களை எழுதி குவித்திருக்கிறார்கள். இப்ப சமீபத்தில் இறந்து போனாரு கவிக்கோ அப்துல் ரஹ்மான். என்ன மாதிரியான கவிஞருங்க, எந்த மாதிரியான ரசனை கொண்ட ஒரு மகா கவியாக நான் அவரை பார்க்கிறேன். பல நேரங்களில் இதை நான் சொல்லி இருக்கிறேன். அவருடைய மனைவியார் இறந்த நேரம் எங்க மனசுல ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கிறேன், துக்கத்தில் ரசனை வருமாங்க? துக்கத்தை ரசிக்க முடியுமாங்க? தமிழில் முடியும். அவர்கள் மனைவி இறந்த பொழுது அவர் எழுதிய ஒரு கவிதை எது தெரியுமா? நானும் மரபின் மைந்தன் முத்தையாவும் முன்னால் நிற்கிறோம். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொன்னார், இவ யார் தெரியுமா? இங்க படுத்திருக்கிறாளே, இறந்து படுத்திருக்கிறாளே, இவ யார் தெரியுமா பர்வீன்? பாலைவனத்திற்கு என்றே படைக்கப்பட்ட ஒட்டகம் போல் எனக்கு என்று படைக்கப்பட்டவள். இப்படி சொல்ல முடியுமாங்க? இப்படி சொல்ல முடியுமா? அவரால் முடிந்திருக்கிறது. அவருடைய ஒரு ஒரு அழகான புத்தகம் அவர் எழுதியிருக்கிறார், உன் கண்ணால் தூங்கிக் கொள்கிறேன். முடிஞ்சா வாசிச்சு பாருங்க. அவர் எழுதுகிறார், என்னுடைய ரசனையினுடைய அந்த டிகிரி இருக்கு இல்லையா, அந்த அந்த முள், அந்த முள்ளினுடைய டிகிரியை கரெக்டா முன்னூத்தி அறுபது அப்படி அந்த டிகிரிக்கு மாத்தினது கவிக்கோ அப்துல் ரஹ்மானின் சொற்கள். பிரமாதமா எழுதினாருங்க. ஒரு விஷயம், ஒரு படத்துல ஒரு டயலாக் வருது, அந்த படத்தினுடைய ஒரு டயலாக சொல்லி ஒரு கட்டுரை எழுதுற. மொகலே ஆசம்னு ஒரு படம், ஹிந்தி படம். அந்த பேரரசனும் அவனுடைய மனைவியும் அவனுடைய காதலியும் சந்திப்பதை அந்த தோழி பார்த்துருவா. தோழி பார்த்த உடனே அதை யாரிடத்திலும் சொல்லக்கூடாது என்று அவன் சொன்ன பொழுது அவன் என்ன அவன் என்ன செய்வா, நேரா வந்து அந்த மெழுகுவர்த்தியினுடைய அந்த தீபத்தை அந்த கத்தியால அப்படி ஒரு அணைக்கிற மாதிரி ஒரு காட்சி வரும். ராஜா கேட்பான், இளவரசன் கேட்பான் அந்த பொண்ணுகிட்ட, இரவில் எரிகின்ற மெழுகுவர்த்திகள் ஏன் காலையில் அணைக்கப்படுகின்றன? கேள்வி இதுதான். அவன் சொல்லுவா, அதுக்கு பதில் சொல்லுவா, இரவிலே இருட்டிலே நிகழ்கின்ற ரகசியங்களை வெளியில் அது சொல்லிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அது அணைக்கப்படுகிறது என்று அவர் பேசுவார். அவர் அந்த கட்டுரையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவாருங்க. நான் வியந்தங்க, என்ன மாதிரியான ரசனை இது. ஒரு விட்டில் ஒண்ணு பறந்து வருது, தீபத்துக்கிட்ட வந்த உடனே சிறகெல்லாம் எரிஞ்சிருது. தீபம் கே தீபம் கிட்ட கேக்குது விட்டில், ஏன் என்ன இப்படி சாகடிக்கிற, நீ ஏன் என் மேல பைத்தியமா இருக்கிற? தீபம் பதில், நான் உன்னை தேடி வரலையே, நீ என்ன காதலிக்கிறியா இல்லையா? இல்லையே. விட்டில் சொல்லுதுங்க, நான் உன்னை காதலிக்கவே இல்லைன்னு விட்டில் சொல்லுது. எதை? விளக்கை பார்த்து சொல்லுகிறது, ஏ விளக்கே, நான் உன்னை காதலிக்கவே இல்லை, நீ ஏன் என்னை சுட்டெரிக்கிறாய்? பின்ன நீ ஏன் என்னை தேடி வர? நான் உன்னை காதலிக்கவில்லை, பின்ன நான் இருளை காதலிக்கிறேன். அது எப்படி நம்புறது? நீ பகலில் எரிந்து பார், வருகிறேனா என்று உனக்கே தெரியும்.
இதுதாங்க இந்த நிலையில் நின்று ரசிக்கக்கூடிய விஷயமே ஒரு தலைமுறையோடு காணாமல் போய்விட்டது என்பதுதான் ஏக்கமே. இன்றைய குழந்தைகள் எதை ரசிக்கின்றன? பேட்மேன், ஆண்ட்மேன், ஸ்பைடர்மேன் எல்லாரும் செத்து போயிட்டாங்க. ஒண்ணுன்னா சாவுறாங்க. அவெஞ்சர்ஸ் ஆமே. நாங்கள் இளமையில் இருக்கின்ற பொழுது எங்கள் கதாநாயகர்கள் இறந்ததே கிடையாதுங்க. எங்களுடைய ரசனைக்கு இறப்பே கிடையாது. அதுதான் தமிழ் மரபு தருகின்ற ரசனையின் புள்ளி. நான் இப்படி யோசிச்சு பார்க்கிறேன். ஒரு உருது கவிதையை சொல்றேன், நிஜமா சொல்றேங்க. இது இது ஒரு மனநிலையில இருந்துகிட்டு கேட்கணும் இந்த ரசனைங்கிற விஷயம்லாம். இந்த கையில மல்லிகைப்பூ சுத்திக்கிட்டு பின்னால திண்டு போட்டு இப்படி கேட்டுப்பாங்க தெரியுமா? அந்த மனநிலையில இருக்கணும் இதெல்லாம் கேட்க. அடுத்த வினாடி செத்தாலும் பரவாயில்லங்கிற மனநிலைக்கு வரும்பொழுதுதான் ரசனையே சாத்தியமாகும். நாம எப்படி அடுத்த வினாடி எப்படியேனும் வாழ்ந்து விட மாட்டோமா என்று ஓடிக்கொண்டிருக்கிறோம். எப்படி நம்மால் ரசித்து விட முடியும்? பாருங்களேன், ஒரு காதலி இடத்தில் ஒரு காதலன் இப்படி பேசுறான். நான் சொல்றேங்க, இந்த வார்த்தையை நான் இப்பொழுது உச்சரிக்கிறேன். நீங்கள் ஆழமாக இதை மனதிலே நினைத்துக் கொண்டால் இன்றைக்கு இரவு உங்களுடைய உறக்கத்தினுடைய வெளிச்சமாக அடுத்த நாள் காலை புதிய மனிதனாக எழுந்திருப்பீர்கள். ரசனை அதுதான் செய்யும். ரசனை மனதை கழுவும். பாருங்க, நீயும் நானும் பிரிந்து விட வேண்டும் என்று முடிவானதற்கு பிறகு மீர் எழுதுகிறான். நீயும் நானும் பிரிந்து விட வேண்டும் என்று முடிவானதற்கு பிறகு உனக்கும் எனக்கும் இடையில் எதற்கு பகை என்கின்ற புதிய உறவு? அவ்வளவுதாங்க மனிதனை வழிகாட்டிய ஒரே வரி. நீயும் நானும் பிரிஞ்சிடணும்னு முடிவு பண்ணிட்டோம்ல, அப்புறம் உனக்கும் எதுக்கு எதுக்கு பகைங்கிற புதிய உறவு? என்னை வேறு நிலையில் சிந்திக்க வைத்தது ஒரு கவிதை இருக்குங்க. உலகத்திலேயே ரொம்ப கொடுமை எது தெரியுமாங்க? கொடுமை எது தெரியுமா? தனிமை. தனிமை போல் கொடுமை வேறு எதுவுமே கிடையாது. ஒரு கவிஞன் எழுதுகிறான், ஏ தகித்து கிடக்கிறேன், தகித்து கிடக்கிறேன், கடல் அளவு நீர் இருந்தாலும் குடித்து விடுவேன், அவ்வளவு தாகம், கடலுக்கு எங்கே போவேன்? பாலைவனத்தில் நிற்கிறேன், கானல் நீராகவாவது வந்துவிட்டு போக மாட்டாயா? என்னை காதலிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை பெண்ணே, ஒரு துரோகமாவது செய்துவிட்டு போ. அவ்வளவுதான். அதை நினைத்துக் கொண்டாவது வாழ்ந்துருவேன்ல. எந்த நினைவும் இல்லாமல் இருப்பது கொடுமை அல்லவா? துரோக நினையிலாவது வாழ்ந்து விடுகிறேன். எங்க அப்பா என்னுடைய பேச்சுக்கு பெரிய ரசிகருங்க. உயிரோட இல்ல, வந்துருவாரு, எங்க பேசினாலும் வந்துருவாரு. ஒரு நாள் மேல வந்து உட்காந்துருக்காரு. டீ போட்டேன், டீ அம்மா ஒரு லெமன் டீ போடுங்க. போய் லெமன் டீ போட்டுட்டு இருக்கேன். வெளியில வர அழுதுட்டு இருக்கிறான் மனுஷன். எதுக்குப்பா அழுவுறீங்கன்னு கேட்கிறேன். ஏன்பா அழுவுறீங்க? இல்லம்மா இல்லம்மா ஒண்ணும் இல்லம்மா, அந்த ரேடியோ ஆஃப் பண்ணு. ஒரு கசல் போயிட்டு இருந்ததுங்க. ஒரு ஒரு வரி அவரை நாசம் பண்ணிருச்சு, மனசை போட்டு நசிச்சு போட்டுருச்சு அவருக்கு. என்ன வரி தெரியுமா? நான் சொன்னேன், என்னப்பா? ஒண்ணும் இல்லம்மா விடு, ஒண்ணும் இல்ல. இல்லப்பா எதுப்பா, எது என்னப்பா டிஸ்டர்பன்ஸ், எதுப்பா சொல்லுங்கப்பா. அந்த பாட்டை திருப்பி போடு, ரீவைண்ட் பண்ணி போடுறேன் பாட்டு. பாட்டு இவ்வளவுதாங்க, எங்க அப்பாவை உழுக்கின பாட்டுங்க. நீ என்னை சமாதானப்படுத்துவாய், நீ என்னை சமாதானப்படுத்துவாய் என்று நானும், நான் உன்னை சமாதானப்படுத்துவேன் என்று நீயும் விளையாடிய விளையாட்டில் இப்படி நிரந்தரமாக பிரிந்து விடுவோம் என்று நினைக்கவே இல்லை.
அப்பா சொல்லிட்டு நான் அழுதாருங்க. நான் என்ன நினைச்சேன், இவர் அம்மாவுக்கு முன்னால யாரையோ நினைச்சிருக்காரு போல இருக்கு என்ன நினைச்சேங்க, குற்றவாளிங்க நான் அப்படி நினைச்சேன். பிறகுதான் தெரிந்தது, கவிஞர்கள் நேரடி அனுபவத்தில் தான் துக்கிக்கிறார்கள் என்று இல்லை. அந்த அனுபவம் வந்து எந்த வார்த்தையில் வந்து சேருகின்ற பொழுதும் யாருக்கோ நேருகின்ற துக்கத்தை தன் மனதில் எடுத்துக்கொள்கின்ற பேரன்பு படைத்தவர்கள் தான் கவிஞர்கள் என்பதனை புரிந்து கொண்ட நிலை. பாரதி அப்படித்தானே எழுதினான். பாரதியினுடைய தவிப்பு எல்லாம் அப்படிப்பட்ட தவிப்பு தானே. நமக்கு கவிஞர்களுக்கு பஞ்சம் வந்துவிட்டது. வார்த்தைகளை போய் திருடுகிறார்கள். யாருடைய வார்த்தைகளை எல்லாம் திருடுகிறார்கள். திருடி வருவது அல்ல கவிதை, கவிதை உள்ளத்திலிருந்து எழுவது. உன் கண்ணால் உறங்கிக் கொள்கிறேன் ஒரு பாட்டு நான் ரொம்ப ரசிச்சது, பல நேரங்களில் சொல்லி இருக்கிறேன், ரொம்ப ரசனையினுடைய உச்சத்தில் இருக்கிறேன், அதனால் மறுபடியும் சொல்கிறேன். ஒரு கூஜா, கூஜானா தாழி, தாழி பிளவர் வாஸ்னு சொல்லுவாங்க, அந்த தாழி, கிரேக்க தாழி ஒண்ணு இருக்குங்க. அந்த கிரேக்க தாழியில ஒரு சின்ன ஓவியம் இருக்கு. அந்த ஓவியத்தை பார்த்து ஒரு ஒரு கவிஞன், கீட்ஸ் அவன் பேர், கீட்ஸ்ங்கிற கவிஞன் எழுதின ஒரு பாட்டை கவிக்கோ மொழிபெயர்த்தாருங்க. நான் வியந்த ஒரு பாட்டு, ரொம்ப ரசிச்ச ஒரு பாட்டு. அந்த ரசனை அப்படியே கடத்த முயற்சி செய்கிறேன். வல்ல இறைவனின் அருள் இருந்தால் அது உங்கள் மனதையும் வெளிச்சமாக்கும். அந்த ஓவியத்துல ஒரு இளைஞன் தன் காதலியை இப்படி போட்டிருக்கான். காதலி இப்படி இருக்கா, கிட்ட நெருங்கி இருக்கான். அந்த மாதிரி ஒரு படம் எழுதுறான் கீட்ஸ். கீட்ஸ் எழுதுனதை கவிக்கோ எழுதுறார். துணிச்சலான காதலனே, நீ உன் இலக்கை நெருங்கி விட்டாய். அடுத்ததுதாங்க கவிதை. நீ அதை ஒருபோதும் எட்டப் போவதில்லை. எப்படி எட்டுறது? அதான் ஓவியமாச்சு, அங்கதானே நிற்கிறோம், போகவே முடியாது, அவ்வளவுதான் ஃபைனல். அடுத்ததுதாங்க கவிதையினுடைய உச்சம். வருத்தப்படாதே வாலிபனே, உன் காதலி ஒளிமங்கவே மாட்டாள், அழகாகவே இருப்பாள். அதை விட உச்சம், நீயும் காதலித்துக் கொண்டே இருப்பாய். இவ்வளவுதாங்க வாழ்க்கை. ஏதோ ஒரு புள்ளியின் அமைதியில் நம்முடைய மனதை எடுத்துக்கொண்டு நிறுத்தி விடுவது. அந்த புள்ளியினுடைய அந்த நினைவு இருக்கின்ற வரைக்கும், இறப்பு வரும் வரைக்கும் வாழ்க்கை இனிமையானது. இறப்பு வரும் வரைக்கும் வலி கிடையாது. அந்த ரசனையை மனதிற்குள் எடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. எங்க தேன் கிண்ணம்னு ஒரு ஒரு வார்த்தை, ஒரு நிகழ்ச்சி வருங்க ரேடியோல, இல்லைங்களே? இன்னைக்கு நாலே நிகழ்ச்சிகள்ல எவ்வளவு சந்தோஷமா இருந்தோங்க. ராத்திரியில வருமே, பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா பாட்டு வருமே. ஓர் ஆயிரம் பார்வையிலே உன் பார்வையை நான் அறிவேன். என்ன ரசனை அதெல்லாம். என் பையன் என்கிட்ட கேட்கிறான், அம்மா உன் டேட் ஆஃப் பர்த் சொல்லு. ஏன்டா டவுட்டா இருக்கு? என்னடா டவுட்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல வந்த பாட்டெல்லாம் ரசிக்கிற, அவனால ரெண்டாயிரத்துல வந்த பாட்டை ரசிக்க முடியலைங்க. அவன் பிறந்ததே அப்பதான், ரசிக்க முடியல அவனால. ஆனால் என்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல வந்த நூர்ஜஹானுடைய பாட்டையும் சுரையாவுடைய பாட்டையும் என்னால் சைகலனுடைய பாட்டையும் என்னால் ரசிக்க முடிகிறது என்றால் ஒரே காரணம், என் தந்தையின் ரசனைக்குள் நான் நின்று கொண்டிருக்கிறேன். ஒரு மூத்த தலைமுறையின் ரசனைக்குள் நிறுத்தக்கூடிய ஒரு ஆற்றலை இந்த தலைமுறைக்கு கொடுக்காத ஒரு தலைமுறை குற்றவாளி என்று நான் குற்றம் சுமத்துகிறேன். ரசனையற்று போயிருக்கிறோம் நாம். ஒரு அரபி கவிதை சொல்றேன், ரொம்ப ரேரான விஷயங்களை தான் பேசிட்டு இருக்கிறேன். ரெகுலரா நான் பேசின எந்த விஷயத்தையும் பேசல.
இன்னைக்கு நீ ஃபுல் ஃபார்மில் இருக்க.
ஒருத்தன் என்ன செய்யறான், தன்னுடைய காதலியை பாக்குறதுக்கு போறான். அவ மாடியில நிக்கிறா, அவ மாடியில நிக்கிறா. இவன் கீழே வந்து எழுதுறான். ரம்ஜான் நேரம், ரம்ஜான் நேரத்துல சொல்றான், ரம்ஜான்ல நாங்க நோன்பு திறக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிலா வருதான்னு பார்ப்பாங்க. நிலா வந்ததுன்னா நோன்பு திறந்துருவாங்க. மசூதி பக்கத்துல இல்லைன்னா நிலா தான் வந்து குறிப்பு. அவன் எழுதுறான், நோன்பு திறக்கும் நேரம் நெருங்குகிறது, காதலியே கொஞ்சம் வீட்டிற்குள் இரு, மாடிக்கு வந்து விடாதே. இவ்வளவுதாங்க. ஏன்னா நிலான்னு நினைச்சு நோன்பு திறந்துருவாங்களாம். அது கவிதைக்கான தலைப்பே அமாவாசை. இன்னொரு அதே காலையில பார்க்க போறான், காதலியை பார்க்க போறான். நாய் துரத்துதுங்க, பாலைவனம், நாய் துரத்துது. ஓடி போய் கல்லு தேடுறான். கல்லு வந்து அந்த பாலைவனம் மண் தெரியும் உங்களுக்கு, தரையோடு தரையா கற்கள் ஒட்டி கிடக்கின்றன. கவிஞன் எழுதுறான், காதலியே உன் ஊர்ல என்ன இப்படி அநியாயம் நடக்குது, என்ன கட்டி போடுற நாயெல்லாம் திறந்து விட்டுருக்கீங்க, திறந்து கிடக்கிற கல்லெல்லாம் கட்டி போட்டிருக்கேன். இப்படி பேசுகிறான் ஒருவன். சாதாரணமான வார்த்தைகள் தான். இங்க பாருங்க, ஒரு பாட்டு இருக்கு. இந்த கவிதைக்கு நிகரான கவிதையை நான் ரசித்ததே கிடையாது. என்ன ஒரு கவிதை பாருங்க. ஒரு பெண் என்ன செய்யறா, தன்னுடைய பெண் விட்டுருங்க, ஒரு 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 ஆறு ஓடுதுங்க, ஒரு ஆறு ஓடுது, ஆறு துள் உப்பும் கொலையுமா ஓடுது. அதை பார்க்கிறான் ஒரு கவிஞன். ஒரு பெண் ஓடுவது போல் இருக்கிறது. ஒரு பெண் ஓடுகின்ற அந்த ஆற்றை கவிஞன் எழுத வேண்டும். எப்போ ஒரு பொண்ணு இப்படி ஓடுவா? காதலனை சந்தித்து விட்டு வரும். எனக்கு எங்க ரசனையில நான் உச்ச அப்படின்னு சொன்னா, காதலனை சந்திக்க போகும் பெண்ணை போல் அப்படின்னா அது ரசனை இல்லை. ஏன்னா காதலனை சந்திக்க போகிற பெண் பவ்யமா மெதுவா யாரும் பாத்திரக்கூடாதுன்னு தான் போவா. அவன் எழுதுறான், துள்ளி ஓடுதான் ஆறு. அதனால் அந்த ஆறு எப்படி ஓடுகிறது என்றால் காதலனை சந்தித்து விட்டு திரும்பும் காதலியை போல் ஓடுகிறது. இந்த ரசனையை நான் எங்கே வைத்துக் கொள்வது? இந்த ரசனையை எந்த இடத்தில் வைத்துக் கொள்வது? ஓஷோ எழுதுகிறான், முழுமை என்பது, முழுமையை ரசிக்க வேண்டுமா அன்பை ருசித்து பார். என்ன சொல்லிது? முழுமையை ரசிக்க வேண்டுமா அன்பை ருசித்து பார். முழுமையான அன்பை பார்க்க வேண்டுமா ஒரு ரோஜா மலரிடம் போ. கனெக்ட் பண்ணிக்கோங்க. ரோஜா மலரிடம் போ. ரோஜா மலர்கிறது அன்பை போல், முழுமையாக மலர்கிறது, எந்த மறைவும் இல்லாமல் மலர்கிறது. ரசனையில் மலரை வைத்தான், மலரிலே அன்பை சொன்னான், மலர் முழுமையாக மலர்கிறது, ரோஜா போல் முழுமையாக இருக்கிறது அன்புன்னு கடைசியா ஒரு ஒரு பஞ்ச் வச்சான். என்ன தெரியுமா? அன்பு முழுமையானது, ரோஜாவை போல். அதில் நிரந்தரத்தை தேடாதீர்கள். நீங்கள் நிரந்தரத்தை தேட வேண்டும் என்றால் காகித பூக்களைத்தான் நாட வேண்டி வரும். முடிச்சுட்டாங்க. வாழ்க்கையினுடைய தத்துவத்தை சொல்லி முடித்தான். கவிதைகள் வாழ்க்கையின் தத்துவத்தை சொல்லுகிறது. மனசு வலிச்சதுங்க. தேவக்கோட்டைக்கு போயிருந்தேன் கலையிரவுல. கரிசல் கருணாநிதி என்கின்ற கரிசல் மண் பாடகன் ஏகாதேசி என்ற ஒரு கவிஞன் எழுதிய ஒரு பாட்டை பாடினான். மனம் என்று ஒன்று இருந்தால் அருந்து இங்கே விழுந்துருங்க. ஒரு தாயை பற்றி பாடினான் அந்த கவிஞன், அந்த பாடகன். ஏகாதசிக்கே புகழனைத்தும். எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க. ஒரு ஊர்ல அந்த பாட்டுங்க, ஒரு ஊர்ல ஒரே ஒரு கிழவி. இது கவிதை இல்ல, கவிதை அடுத்ததுதான். அவ உடம்பு உடஞ்ச பாதி வளவி, வெத்தலை போட்ட வாயி காவிய உடுத்தும், வெத்தலை போட்ட வாயி காவிய உடுக்கும், அவ துப்புன இடமெல்லாம் ஓவியம் கிடக்கும்.
கட்ட சாஞ்சிக்கிற கட்ட சாஞ்சிக்கிற கையகல வீடு தனியா வாழுதம்மா வயசான கூடு. வலி எங்க தெரியுமாங்க வலிச்சுது? காய்ச்ச வந்து அவபடுத்தா, காய்ச்ச வந்து அவபடுத்தா கடவுள் வந்து தான் பார்க்கணும். காசு பணம் தேவைன்னா அவ சுருக்கு பைய தான் கேட்கணும். ஒரு வயதான பெண்ணினுடைய தனிமையை இதை விட வேறு மாதிரி சொல்லிவிடவே முடியாது. கருப்பு கூந்தலில் வெள்ளை எழுதி காலம் செல்கிறது, கண்ணாடிக்குள் இடுங்கிய கண்கள் கவலை கொள்கிறது. துக்கத்திலும் ரசிக்க முடியும். நான் என்ன கேட்டா நாலு மணி நேரம் பேச்சு உட்கார்ற மக்கள் மட்டும் தமிழர்கள் இல்லைங்க. துக்கத்திலும் ரசிக்க தெரிந்தவர்கள் தமிழர்கள் மட்டும்தான். ஏன் தெரியுமா? மொழி அப்படிப்பட்டதுங்க. மொழி நம்மை பிசைந்து தூர அப்படி எரியுதுங்க. நான் யோசித்து பார்க்கிறேன், துக்கத்தையும் சோகத்தையும் கோபத்தையும் கூட ரசனையா சொல்ல முடியுமா? கம்பன் ஒரு பாட்டுங்க. கோபமா இருக்காங்க கைகேயி, நெத்தியில இருக்கிற குங்குமத்தை தொடச்சாலாம். கம்பன் எழுதுனா, நிலாக்குள்ள இருக்கிற களங்கத்தை துடைக்கிற மாதிரி அவன் நெத்தியில இருக்கிற குங்குமத்தை தொடச்சானா. தலையில கூந்தல்ல பூ வச்சிருக்கிறா, மேல இல்ல உள்ள வச்சிருக்கிறா. உள்ள இருக்கிற பூவை எப்படி எடுத்து பிச்சு எடுத்து வெளில வீசினாலாம். எப்படின்னா மேகத்துக்கு உள்ள கையை போட்டு உள்ள இருந்து நிலாவை போட்டு பிதிர்த்தாள்னு எழுதுனாங்க கம்பன். என்ன ரசனை இது? எந்த புள்ளியில் நின்று இதை நான் ரசிப்பது? துக்கத்தையும் சோகத்தையும் கூட ரசிக்க முடியுமா? சொற்களை ரசிக்க முடியுமா? ஒன்னு சொல்றேன், ஒரு ஆசு கவி ஒருவர் சொன்னார், பாரதி, பாரதிதாசன், கவ கண்ணதாசன், கம்பன் எல்லாருடைய பாட்டையும் ஒரு வரி சொன்னா அடுத்த வரியை எழுதிடலாம். நம்ம ஐயா காம்படிஷன்லாம் நடத்துவார். கண்ணதாசனுடைய நாலு வரியை சொல்லிடுவாரு. கண்ணதாசனுடைய கடைசி வரியை விட்டுட்டு நீ சொல்லும் பாரு. பயிற்சி அப்படிதான். அவர்கிட்ட எல்லாம் போனீங்கன்னா டின்னு கட்டிடுவாரு. ஆனா வெளியில் வருகின்ற பொழுது உளிப்பட்ட தெய்வ சிலை போல் வெளியில் வருவோம். அதான் ஆசிரியர் என்பது. இப்படி யோசிக்க முடியுமா? கம்பனுடைய பாடல்கள் இப்படி யோசிக்கிறதே, நம்மளை இப்படி யோசிக்க வைக்கிறதே. எனக்கு சின்ன குட்டியான வயசுல ஒரு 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 ஃப்ரெண்டு இருந்தா, மூணு வய மூணு நாலு வயசுல, இன்னி கூட ஞாபகம் இருக்கு. நான் எது சொன்னாலும் அவ கேட்பாங்க. ஆனா அவ எது சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். அதனாலேயே அவ எனக்கு பயங்கர ஃப்ரெண்டு. இப்ப கூட நான் எது சொன்னாலும் அவ கேட்பா, அவ எது சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். அவ ஒரு நாள் என்கிட்ட கேட்டா, என்ன உனக்கு பிடிக்குமா? நாலு வயசுல நான் சொன்ன பதில் இதோ இந்த நாற்பது வருஷம் கழிச்சு ஞாபகம் இருக்குங்க. அவ சொன்னா, என்ன உனக்கு பிடிக்குமா? பிடிக்கும். எவ்வளோ? நீங்க சொல்லுங்க பாப்பா, எவ்வளவு ஒருத்தர் ரொம்ப நேசிக்கிறீங்கன்னா எப்படி சொல்லுவீங்க? ரசனையா சொல்லுங்க பாப்போம். உன்னை எல்லை இல்லாமல் காது, நீ இல்லை என்றால் உயிரேல். நான் சொன்ன அந்த குழந்தை மொழி பாருங்க, உன்னை எனக்கு ரொம் நிறுத்திட்டேன். மூணு நாளுக்கு அப்புறமா பாஸ் சொல்றேன். அவ்வளோ ரொம்ப பிடிக்கும்னு சொல்றது. எனக்கு குழந்தையில் நான்கு வயதில் அந்த சொன்ன அந்த வார்த்தையை தமிழ் அறிந்த பொழுது, கண் கம்பனை வாசிக்கின்ற பொழுது கம்பன் இதை பேசுகிறான். எப்படி தெரியுமா? பெரியசா இருக்கிறான் கும்பகர்ணன், பயங்கர பிரம்மாண்டமா இருக்கிறான். இந்த தோல்ல இருந்து இந்த தோள் பார்க்கணும். கம்பன் எழுதுனா, குட்டி பாப்பா பர்வீன் அப்போ சொன்னதை கம்பன் ஆயிரம் வருடத்திற்கு முன்னாலே சொன்னா, தோளோடு தோள் நோக்கி நாள் பல செல்லுமாம்.
அப்படிதானங்க சொல்ல முடியும் ஒரு விஷயத்தை. கம்பன் கொம்பன் தாங்க, சாதாரண ரசனை எல்லாம் இல்ல.
அது கூட தோளோடு தோளோடு தோள் சேர தொடர்ந்து நோக்கி.
தொடர்ந்து நோக்கின்.
அங்கே அந்த தொடர்ந்துன்றதுல தான் கம்பனே இருக்கான்.
நன்றியா, நன்றி. அதான் ரசனையே. எனக்கு தமிழ் தெரியாதுன்னு வேற மேட மேடையா சொல்றது, நான் படிக்கவே இல்லைன்னு வேற சொல்றது, இப்படி சொல்லியே பயப்படுத்துறதுங்க நம்மள. நான் யோசித்து பார்க்கிறேன், இப்படிப்பட்ட கவிஞன் கம்பன். கம்பனுடைய சொற்கள் ரசனையின் உச்சம். டி கே சி சொல்லுவார், ரயில் பயணங்களில் மட்டும் கம்பனை கையில் எடுத்து விடக்கூடாது, திண்டிவன திண்டிவனத்தில் இறங்க வேண்டிய நான் விழுப்புரத்தில் இறங்கினேன். அவ்வளவு ரசனை. Hands, the verses in the hands என்ற உமர் கய்யாம் பாடலை கையில் கம்பன் கவி உண்டு என்று மொழிபெயர்த்தோம். கம்பனுடைய கவிதை அவ்வளவு ரசனையானது. அதனால் தானே கண்ணதாசன் சொன்னான், காலம் எனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு. இதை நான் ரொம்ப ரசிச்ச இடம் எது தெரியுமா? சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோளழகும் போதை நிறைந்ததென்று சொல்லி என்னை போட்டான் மதுக்குடத்தில் அள்ளி. இன்டாக்சிகேஷன், போதை. ரசனை என்பது போதை. கம்பனை பற்றி குறி ஒரே ஒரு சொல் சொல்லிட்டு நான் அப்படி கடந்து போயிடுறேன், எனக்கு இன்னும் ஐந்து பத்து நிமிடங்கள் உண்டு. கம்பனுடைய அந்த குறிப்பிட்ட அந்த ரசனை, அந்த ரசனையில் அவன் நம்மை அழைத்து செல்லுகின்ற விதம் வேர்ட்ஸ்வர்த் எழுதுகிறான். லண்டன் மாநகரம் உறங்கிக் கொண்டிருந்தது, எல்லோரும் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். ஒரு தாயின் மார்பை அணைத்துக் கொண்டு தூங்குகின்ற சின்ன குழந்தை போல் லண்டன் மாநகரம் உறங்கிக் கொண்டிருந்தது. குடிகாரர்களும் பைத்தியக்காரர்களும் தவிர எல்லோரும் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். இது இது வந்து வேர்ட்ஸ்வர்த். கம்பன் என்ன தெரியுமா எழுதுறான்? இலங்கை மாநகரம் உறங்கிக் கொண்டிருந்தது, அரக்கிகள் உறங்கினர், மேதி உறங்கியது, பித்தரும் உறங்கினர். ஒரு ஆட்சி நன்றாக நடக்கிறது என்றால் பைத்தியக்காரர்கள் கூட நிம்மதியாக தூங்குகிற ஆட்சிதான் மிக சிறப்பான ஆட்சி. அப்படிப்பட்ட ஆட்சி ராவணனின் ஆட்சி என்று எழுதுகிறான் கம்பன்.